Hi hello வணக்கம் மக்களே, welcome back to my channel. எனக்கு ஒரு சூப்பரான ஒரு ஹாரர் ஸ்டோரியை தான் பார்க்க போகிறோம். வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் படத்துக்குள்ளே போகலாம். இது ரொம்பவே த்ரில்லிங்காக இருக்கும். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஒரு லேடியையும் ஒரு குட்டி பையனையும் சேரில் போட்டு கட்டி வச்சுருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் கட்டி வச்சது வேற யாரும் இல்லைங்க, இந்த ஓல்டு மேன் தான். இவரை ஓல்டு மேன்னே சொல்லிக்கிறேன். கட்டப்பட்டிருக்காங்களே ரெண்டு பேர், அவங்க வேற யாரும் இல்லை, ஓல்டு மேனோட சொந்த பையன் ஒய்ஃபையே இப்படி கட்டி வச்சிருக்காரு. ஓல்டு மேன் வந்து ஒரு பில்லி சூனியம் பண்ணுறவருன்னு நினைக்கிறேன். அந்த அவரோட குழந்தையோட கையை கட் பண்ணி அந்த ரத்தத்தில் வந்து ஏதோ ஒரு சக்கரை மாதிரி வரைஞ்சி ஒரு வழிபட்டுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தையுமே கொன்னுடுறாரு. அவரோட ஒய்ஃபை கூட விட்டு வைக்கல, அவர் ஒய்ஃபையும் கொன்னுடுறாரு. அடு அது மட்டும் இல்லைங்க, அவருமே துப்பாக்கியால் சுட்டுக்கிட்டு சூசைட் பண்ணி இறந்து போயிடுறாரு. இப்படியே ஒரு அஞ்சு ஆறு வருஷம் போகுது. அந்த வீட்டுக்கு யாருமே வரல. அந்த அந்த வீட்டையும் இது வரைக்கும் யாருமே வாங்கலை. இப்படி இருக்கப்ப திடீர்னு ஒரு நாள் நம்ம ஹீரோ ஹீரோயின் அவங்க குழந்தையோட ஃபேமிலியாக அந்த வீட்டை வாங்கியிருக்காங்க. இப்போ குடியும் வந்திருக்காங்க. எதுக்காக அந்த வீட்டை வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களே ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க. இவ்வளோ பெரிய வீடை கம்மி காசுக்கு விற்றனால இதை வாங்கிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா வீடு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த பட்ஜெட்டில் இவ்வளோ பெரிய வீடு கிடைக்கிறது பெருசுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. சரி, வீடெல்லாம் பார்த்து வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் வாழ்க்கையை ரன் பண்ணுறதுக்கு ஹீரோக்குன்னு ஒரு வேலை வேணும் இல்லையா? அதனால ஹீரோ என்ன பண்ணுறாரு, எங்கேயாவது வேலை தேடி போகலாமேன்னு சொல்லிட்டு போறாரு. அப்பதான் யதார்த்தமாக ஒரு கார் ஒரு கார் ஷெட்டை பார்க்குறாரு. அங்கே வந்து காரை ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காரு ஒருத்தர். அவர்கிட்ட போய் ஹீரோ வேலை கேட்குறாரு. எப்படிப்பா நீ கேட்டோன்னே உன்னை வேலைக்கு சேர்த்துக்க முடியும்? ஆமாம், உனக்கு இதை பற்றி ஏதாவது தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஹீரோவும் எனக்கு நல்லா பார்க்க தெரியும் சார், நீங்கள் எந்த வேலை விட்டாலும் செய்வேன்னு சொல்கிறாரு. சரி, அங்கே ஒரு ரெட் கலர் கார் இருக்கே, அதை ரிப்பேர் பண்ணி காட்டணும், அரை மணி நேரத்தில் நான் உன்னை வேலைக்கு சேர்த்துக்கிறேன்னு சொல்கிறாரு. ஹீரோமே அதே மாதிரி பண்ணிடுறனால வேலைக்கும் சேர்த்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நீ எங்கப்பா தங்கியிருக்கான்னு சொல்லிட்டு அந்த ஓனர் கேட்குறப்ப ஹீரோவோ இந்த மாதிரி அந்த லேக்குக்கு பக்கத்தில் தனியாக ஒரு வீடு இருக்கே, அங்கே தான் சார் இப்போ புதுசாக வாங்கி குடி வந்திருக்கோன்னு சொல்லுவோம். அந்த நபர் என்னப்பா அந்த வீட்லேயா குடியிருக்க, இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் தெரியுமா தெரியாதான்னு சொல்கிறப்ப தெரியும் சார், இருந்தா வேற வழி இல்லாமல் அந்த வீடு வாங்கியிருக்கோம், அது மட்டும் இல்லாமல் அந்த வீடும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார்னு சொல்லிட்டு அப்படியே பேசிட்டு நைட்டு வீட்டுக்கு வராரு. அவர் வீட்டுக்கு வரப்பதான் அவர் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு ஷெட்டை பார்க்குறாரு. இது என்னடா புதுசாக இருக்கேன்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்குறாரு. உள்ளே ஏகப்பட்ட கேண்டில்ஸ்லாம் இருக்குது, ஏதோ புக்கெல்லாம் இருக்குது, ஏதோ வழிபாடு நடத்தின இடம் மாதிரி தெரியுது. ஹீரோ என்ன பண்ணுறாரு, இந்த புக்கையும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகலாமேன்னு சொல்லிட்டு புக்கை எடுத்து வச்சுக்கிறாரு. பக்கத்தில் ஏதோ ஒரு தொட்டி மாதிரி இருக்குங்க. அந்த தொட்டியில் திடீர்னு பிளட்டாக வந்து நொம்பி இருக்கு. திடீர்னு கையை வேற டக்குன்னு உள்ளேருந்து வெளில வருது. ஹீரோ பயந்து போயிடுறாரு. இங்கேருந்து போனால் போதுண்டா சாமின்னு சொல்லிட்டு அந்த புக்கை எடுத்துட்டு வீட்டுக்கும் போயிடுறாரு. ஹீரோயின் இங்கே ஹீரோ வரத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோவுமே வந்துடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் ஒன்றா இருக்காங்க. அப்போ ஹீரோ அவரோட ரூம்லேருந்து வெளில யாரோ நடந்து போகிற மாதிரி கவனிக்கிறாரு. யாராவது திடீர்னு உள்ள வீட்டுக்குள்ளே எவனோ பூந்துட்டான், பக்கத்தில் வேற சுற்றி எந்த வீடும் இல்லை, ஹெல்ப்புக்கு ஆளை கூப்பிட்டா கூட யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஹீரோ என்ன பண்ணுறாரு, யார் வந்திருப்பாங்கன்னு சொல்லி செக் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் குழந்தையோட ரூமுக்குமே போய் பார்க்குறாரு. குழந்தையோட கையில திடீர்னு ஒரு பொம்மை இருக்கு. பாப்பா இந்த பொம்மை ஏது அப்படின்னு கேட்குறப்ப என்னோட ஃப்ரெண்டு சின்னா கொடுத்தான்னு சொல்றா. சரி, குழந்தை ஆல்ரெடி உடம்பு சரியாம இருக்கா, டிப்ரெஷன்ல இருக்கா, ஏதோ வளர்றான்னு சொல்லிட்டு சரி பாப்பா வச்சுக்கோ, நீ தூங்கு, எந்த டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலும் அப்பாவை கூப்பிடணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறுபடியும் போய் தூங்க ஆரம்பிக்கிறாரு.
ஹீரோ போனதுக்கப்புறம் அந்த குழந்தை எந்திரிச்சு யாருக்கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்கு. நீ இருக்கிறத டேடி கவனிக்கல, நான் யாருக்கும் தெரியாம உன்னை பத்திரமா பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு யாருக்கிட்டயோ அந்த குழந்தை வேற பேசிக்கிட்டு இருக்கு. ஹீரோ அடுத்த நாள் ஏந்திரிச்சு வராரு. ஹீரோக்கு பயங்கர பாடி பெயின் இருக்கு, ஹெட் பெயினா இருக்கு. ஹீரோயின்மே சரி டேப்லெட் தரேன் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப குழந்தை வந்து டைனிங் டேபிள்ல சாப்பிடாம ஏதோ ஸ்கெட்ச் பண்ணிட்டு இருக்கா. அதை பார்த்த ஹீரோவோ ஆமா யாரு மூணு பேருன்னு கேக்குறப்ப சென்டர்ல இருக்கிறது நானு, இன்னொரு பையன் பக்கத்துல நிக்கிறது சின்னுன்னு சொல்றான். ஆமா சின்னு யாரு, நேற்று நைட்டு கூட அந்த பொம்மை கொடுத்த பையன் பேர் கூட சின்னுன்னு சொல்லிட்டு இருந்தியே, அது யாருன்னு கேக்குறப்ப அந்த குட்டி பொண்ணு அவன் என் ஃப்ரெண்டுன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கப்ப வீட்டுல யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க. ஹீரோயினுமே போய் திறந்து பார்த்தா ஒரு லேடி வந்திருக்காங்க. இந்த லேடி வேற யாரும் இல்லைங்க, நம்ம ஹீரோனோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஹீரோனோட க்ளோஸ் ஃப்ரெண்டுமே வீட்டை நல்லா சுத்தி பார்த்துட்டு ஆமாவா வெளில போய் பேசிக்கிட்டே நடந்துக்கிட்டு போலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வராங்க. ஹீரோனோட ஃப்ரெண்டுக்கு பயங்கர டவுட்டு, உங்களோட எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் எனக்கு தெரியும், இவ்வளோ பெரிய வீடு வாங்குற அளவுக்கு உங்களுக்கு ஏது காசு, லாட்ரிக்கு எது விழுந்துச்சா என்னன்னு கேட்குறப்ப அதெல்லாம் இல்லை, இவ்வளோ பெரிய வீடை கம்மி ரேட்டுக்கு விற்றாங்க அதனால வாங்கிட்டோன்னு சொல்கிறப்ப ஹீரோனோட ஃப்ரெண்டுக்கும் பயங்கர டவுட்டு, இவ்வளோ பெரிய வீட்டை கம்மி ரேட்டுக்கு தராங்கன்னா பின்னாடி பேக்ரவுண்டில் ஏதாவது பிரச்சனை இருக்கும் விசாரிச்சிங்களான்னு கேட்குறப்ப அதெல்லாம் தெரியும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வீட்டில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோனோட ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாங்கன்னா ஆள் நடமாட்டமே இல்லாத வீடு தனியாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நீ ஒருத்தனை நம்பி வந்திருக்கியா, அவன் ஏற்கனவே ஒரு பொண்ணோட இலிசிட்டல் அஃபேரில் இருந்தால் அது உனக்கு தெரியும் தானேன்னு கேட்குறப்ப தெரியும், ஆனால் இப்போ அவர் எங்களை ப்ராமிஸ் பண்ணி தான் இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்காரு, இனிமேல் நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன், நம்மளாம் ஃபேமிலியாக ஜாலியாக இருப்போம்னு சொல்லி தான் இங்கே அழைச்சிட்டு வந்திருக்காருன்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹீரோனோட ஃப்ரெண்டோ நான் இன்னைக்கு டேட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் புக் பண்ணிட்டு வந்திருக்கேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வந்து ஈவினிங் மீட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே ஹீரோயினுக்கும் பொண்ணோட ரூம்லேருந்து ஏதோ ஒரு சவுண்டு வருது, பொண்ணு யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்க மாதிரியான ஒரு ஃபீலிங். சரின்னு ஹீரோயினுமே பொண்ணோட ரூமுக்கு போகலான்னு பார்த்தா பெட்ஷீட்குள்ளே யாரோ ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்க மாதிரி தெரியுது. அதாவது நம்ம சின்ன பொண்ணு வந்து ஒரு சின்னங்கிற பையன்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தாங்க இல்லையா, அந்த பையன்ட்டு தான் பேசிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அந்த பொண்ணு என்ன கேட்குறான்னா, ஆமா சின்ன நீ எப்படி இறந்து போனேன்னு கேட்கறதுக்கு அந்த பையனும் எங்கள் அப்பா தான் என்னை கொத்தி கொலை பண்ணி கொன்னுட்டாருன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கப்ப டக்குன்னு ஹீரோயின் அந்த பெட்ஷீட்டை விலக்கி பார்க்குறாங்க, உள்ள யாரு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் உள்ள யாருமே இல்லை. அந்த குட்டி பொண்ணுகிட்டே யார்கிட்ட நீ இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன்னு கேட்டதுக்கு சின்னுட்டு தான் பேசிக்கிட்டு இருந்தேன், ஏதோ உங்க பின்னாடி தான் நிற்கிறான் பாருங்கிறப்ப ஹீரோயின் திரும்பி பார்க்குறப்ப அங்கே யாருமே இல்லை. சரி பொண்ணு ஏதோ வளர்றா, சின்ன பிள்ளை பிரம்மையில ஏதோ பார்த்துருப்பான்னு சொல்லிட்டு சரி நீ தூங்க ரெஸ்ட் எடுன்னு சொல்லிட்டு குழந்தைய தூங்க வச்சுட்டு ஹீரோயினுமே போய் ஹால் ஹாலில் தூங்கிடுறாங்க. ஹீரோயின் தூங்கிட்டு இருக்கப்ப திடீர்னு தண்ணி தாகம் அடிச்சனால லைட்டாக முழிச்சு தண்ணி குடிக்கலாமேன்னு பார்க்குறாங்க. கதவுக்கு வெளில யாரும் நடக்கிற மாதிரி இருக்கு. சரி ஹீரோவாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கேஷுவலாக விட்டுடுறாங்க. அப்போதான் டேபிள் மேலே ஒரு புக்கு இருக்கிறத கவனிக்கிறாங்க. இந்த புக்கை ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஹீரோ வந்து இந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு ஷெட்டுக்குள்ளே போயிருக்கப்ப இந்த புக்கை பார்த்துருப்பாரு, எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சிருப்பாரு. ஹீரோயின் இப்போ இந்த புக்கை பார்த்துட்டு சரி உள்ளே என்னதான் இருக்குன்னு சொல்லி படிச்சு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு படிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த புக்கை எழுதினது வேற யாரும் கிடையாது, இந்த வீட்டில் ஹீரோயின் வரத்துக்கு முன்னாடி ஒரு ஓல்டு மேன் அவரோட பொ பையனையும் ஒய்ஃபையும் கொலை பண்ணார் இல்லையா, அவர் எழுதின புக்கு தான். அவர் வந்து தீய சக்திகளை வழிபட்டுக்கிட்டு இருந்தார் இல்லையா, அந்த வழிபாடுகளை பற்றின ஒரு புக்கை தான் எழுதி வச்சிருக்காரு.
ஹீரோ வீட்டுக்கு வெளியில இருந்த மாதிரி தானே நம்ம நினைச்சோம். ஆனால் ஹீரோ பெட்ரூம்ல தான் இருந்திருக்காரு. அப்போ வீட்டுக்குள்ள வேற வீட்டுக்கு வெளியில வேற யாரும் நடந்துகிட்டு இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஹீரோக்கு ஸ்கின்னில் ஏதோ ஒரு அரிப்பு மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்கு. ஹீரோ அதை போட்டு சொரிஞ்சுக்கிட்டே இருக்காரு. இங்கே ஹீரோயினும் அந்த புக்கை படிச்சுக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்க ஃப்ரெண்டு டேட்டுக்கு போயிருந்தாங்க இல்லையா, திரும்ப வந்துடுறாங்க. அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட டேட்லாம் எப்படி போணுச்சுன்னு சொல்லி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹீரோயின் அவங்களுக்கு ஒரு புக்கு கிடச்சிச்சு இல்லையா, அந்த புக்கையும் காட்டுறாங்க. ஹீரோயினோட ஃப்ரெண்டு அந்த புக்கெல்லாம் படித்து பார்க்குறாங்க. அந்த புக்கை படிக்க படிக்க ஹீரோனோட ஃப்ரெண்டுக்கு இன்னுமே ஆர்வம் அதிகமாகுது. இதுக்கு முன்னாடி இந்த வீட்டில் இருந்தவர் என்ன தான் பண்ணாருன்னு தெரிஞ்சுக்கலாமே, ஆர்டிக்கலுக்கு இது ஏதாவது போட்டிருப்பாங்க நியூஸ் பேப்பர்லன்னு சொல்லிட்டு லேப்டாப் எடுத்து சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த வீட்டில் இருந்த ஓல்டு மேன் வந்து தீய, அதாவது சாமியை வழிபடாமல் தீய சக்திகளை வழிபட்டுக்கிட்டு இருந்தாரு. அதுக்கு பலியாக தான் அவரோட குழந்தையும் ஒய்ஃபையும் பலி கொடுத்துட்டு அவருமே சூசைட் பண்ணி இறந்து போயிருக்காருன்னு சொல்லி ஆர்டிக்கலில் போட்டிருக்கு. ஸோ இந்த வீட்டில் அவங்களோட ஆன்மா தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். எனக்கு நம்ம இன்னும் கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்கணும்னா என்கிட்ட ஒரு ஓஜா போர்டு இருக்குது, அதை வச்சு நம்ம பேச ட்ரை பண்ணலாமா, இங்கே இருக்கிறது நல்ல சக்தியா தீய சக்தியான்னு சொல்லிட்டுன்னு ட்ரை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோயினும் அவங்க ஃப்ரெண்டும் ஓஜா போர்டுக்கு என்னென்னலாம் ப்ரொசீஜர் இருக்கோ அது எல்லாத்தையும் பண்ணிட்டு விளையாட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே யாராவது இருக்கீங்களான்னு கேட்குறப்ப ஒரு லேடியோட பேர் வருது. அந்த லேடியோட பேர் வேறு எது யாரும் கிடையாதுங்க, ஓல்டு மேன் அவரோட ஒய்ஃபே கொலை பண்ணார் இல்லையா, அவங்களோட ஆத்மா தான் பேசிக்கிட்டு இருக்கு. நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், ஆனால் இந்த வீட்டில் மிகப்பெரிய ஒரு அமானுஷ்யம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பேய் வந்து நம்ம ஹீரோயினுக்கு சாதகமாக தான் பேசிகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு மேலே நம்ம விளையாட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினும் மூடி வச்சிடுறாங்க. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் விளாண்டுருக்கலாமேன்னு சொல்லிட்டு ஹீரோனோட ஃப்ரெண்டு ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே சீனை கட் பண்ணால் காலைல விடிஞ்சிடுது. ஹீரோனோட ஃப்ரெண்டுமே அவங்க வீட்டுக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஹீரோயினும் அவங்க குழந்தையுமே வீட்டில் இல்லை, ஹீரோ தேடிட்டு இருக்காரு. அப்போ தான் ஹீரோயின் ஹீரோக்கு ஃபோன் அடிச்சு, இந்த மாதிரி நான் குழந்தைய ஸ்கூலில் ட்ராப் பண்ண வந்திருக்கேன், குழந்தைய ஸ்கூலில் ட்ராப் பண்ணிவிட்டு எனக்கு ஒரு வேறு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் ஒருத்தவங்கள பார்த்துட்டு ஈவினிங் வரேன், ஈவினிங் குழந்தைய பார்த்துக்கிறதுக்காக கேர்டேக்கரை வர வச்சுருக்கேன், அவங்க குழந்தைய பார்த்துக்குவாங்க, நம்ம வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கனால ஒரு மாதிரி டிப்ரெஷனாக இருக்குது, வெளில வந்து டின்னர் மாதிரி போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்காங்க ஹீரோயினுமே. ஹீரோவுமே சரின்னு சொல்கிறாரு. குழந்தைய ஸ்கூலில் ட்ராப் பண்ணிவிட்டு ஹீரோயின் இப்போ எங்கே போயிருக்காங்கன்னா ஒரு சர்ச்சில் ஒரு லேடியை மீட் பண்ண போயிருக்காங்க. நேற்று ஓஜா போர்டில் வேற ஒரு தீய சக்தி பேசுனுச்சு இல்லையா, ஒரு வேளை இந்த வீட்டில் உண்மையிலேயே அமானுஷ்யம் இருக்குதா என்னன்னு செக் பண்ணுறதுக்காக இந்த லேடியை பார்க்கறதுக்காக ஹீரோயின் வந்திருக்காங்க. ஹீரோயினும் அந்த பேய் ஓட்டுற லேடி கிட்ட இந்த மாதிரி நாங்கள் ஒரு வீடு புதுசாக வாங்கியிருக்கோம், இந்த வீட்டில் நாங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி இவ்வளோ பிரச்சனைலாம் நடந்திருக்கு, இப்பயும் அமானுஷ்யமாக எது எதோ கண்ணுக்கு படுது, நீங்கள் ஒரு தடவை வந்து பார்த்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இந்த பேய் ஓட்டுற லேடியும் நான் கண்டிப்பாக வீட்டை நேரில் வந்து பார்க்குறேன்னு சொல்கிறாங்க. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் ஹீரோ அவரோட வேலை பார்த்துக்கிட்டு இருக்க இடத்துல காட்டுறாங்க. ஹீரோ திடீர்னு வாமிட் எடுக்கிறாரு, அது பிளட் பிளட்டாக வருது. இதை கவனிச்சு அந்த ஓனரும் என்னாச்சுப்பா தம்பி உனக்குன்னு கேட்குறப்ப ஹீரோவோ ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாரு. ஆனால் ஹீரோக்கு பின்னாடி ஏதோ ஒரு குரல், அவனை கொன்று அவனை கொன்றுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. ஹீரோவுமே அந்த குரலால் ஆட்கொள்ளப்பட்டு அந்த ஓனரையுமே கொன்னுடுறாரு. அந்த ஓனரை கொன்னுட்டு பாடியை டிஸ்போஸ் பண்ணுறதுக்குள்ள நைட் ஆயிடுது. ஹீரோ நைட் நேரத்தில் வீட்டுக்கும் வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்து பார்த்தா ஹீரோயின் குழந்தை அப்புறம் கேர்டேக்கர்னு சொல்லிட்டு மூணு பேருமே வந்திருக்காங்க.
மூணு பேருமே வந்திருக்காங்க. ஹீரோயினும் ஹீரோவும் மட்டும் வெளில கிளம்புறாங்க. கேர்டேக்கர் குழந்தைய பார்த்துக்கிறாங்க. ஹீரோயினும் ஹீரோயினும் கிளம்பிட்டாங்களா, குழந்தை வந்து கேரக்டர் கிட்ட டக்குன்னு அட்டாச்சே ஆக மாட்டுது. இங்கே கேர்டேக்கரும் அவங்களோட பாய் ஃப்ரெண்ட்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. குழந்தையும் அவங்க எப்போதும் சின்னன்னு சொல்லிட்டு ஒரு ஆத்மா கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த ஆத்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கவனிச்சு கேர்டேக்கரும் ஆமா நீ யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு கேட்குறாங்க. அதுக்கு குழந்தை என் ஃப்ரெண்டான சின்ன கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. கேர்டேக்கரை என்னம்மா நீ ஆளே இல்லாத இடத்துல உட்காந்து பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சரி வா டைம் ஆயிடுச்சு தூங்க போகலான்னு சொல்லிட்டு குழந்தைய பெட்ரூம்க்கு அழைச்சிட்டு போய் படுக்க வைக்கிறாங்க. இவங்க தனியாக ஒரு ரூமில் பாட்டு கேட்டுகிட்டே இருக்கப்ப அந்த ஓல்டு மேன் எழுதினார் இல்லையா ஒரு புக்கு, அந்த புக்கு இவங்க கண்ணில் படுது, எடுத்து படிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ திடீர்னு வாச அதாவது ரூம் வாசல்ல அந்த ஓல்டு மேன் உருவமே வந்து நிற்கிது. ஹீரோ அந்த கேர்டேக்கர் பயந்து போயிடுறாங்க. ஐயோ யாரா இவன் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு மாதிரி அகோரமாக இருக்கவும் இவங்க என்ன பண்ணுறாங்க, ரொம்பவே நல்ல டைப்பாக இருக்காங்கங்க. கேர்டேக்கர்னா இப்படி தான் இருக்கணும். இவங்க உயிரை கூட பொருட்படுத்தாமல் வேகமாக போய் இந்த குழந்தையோட உயிரை சேஃப்டி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு பெட்டிக்குள்ளே அந்த குழந்தைய போட்டு அடைச்சி வச்சுட்டு நீ பயப்படாத, என்ன நடந்தாலும் வெளியே வந்துடாதன்னு சொல்லிட்டு குழந்தைய பெட்டிக்குள்ளே மூடி வச்சுட்டு அப்படியே அந்த பெட்டிக்கு வெளியில் காவல் காத்துட்டு நிற்கிறாங்க. பயத்தோடே நிற்கிறாங்க. இருந்தாலும் அந்த ஓல்டு மேன் இந்த கேர்டேக்கரை கொலை பண்ணிடுறான். நான் இப்போ ஓல்டு மேன் சொல்கிறேன் இல்லையா, அவன் பார்க்க மனுஷன் மாதிரி இருப்பான். ஆனால் இவன் இறந்துட்டான் ஆல்ரெடி. இவன் தான் அவங்க ஒய்ஃபையும் குழந்தையும் கொன்னுட்டு இவனும் சூசைட் பண்ணி இறந்துட்டான் இல்லையா. இவன் நிறைய வழிபாடுகள்லாம் நடத்தினால இவனுக்கு மறுபடியும் ஏதோ உருவம் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவனோட ஆத்மாவோட உருவமும் சேர்ந்துருக்கு. அந்த கேர்டேக்கரை கொன்று கொண்டு போய் புதைச்சிடுறான். இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் டேட்டிங் போயிட்டு ஹீரோவும் ஹீரோயினும் வீட்டுக்கு வராங்க. ஹீரோவோட கண்ணுக்கு அந்த ஓல்டு மேனோட உருவம் தெரியுது. அந்த ஓல்டு மேன் குழந்தைய பிடிச்சி வச்சுக்கிற மாதிரியான ஒரு உருவத்தை பார்த்துட்டு ஹீரோ மிரண்டு போய் வீட்டுக்குள்ளே வந்து குழந்தைய தேடுறாரு. உள்ள கேர்டேக்கரையும் காணும், குழந்தையும் காணும். ஹீரோ ஹீரோயினை திட்டிகிட்டே வராரு. இப்போ நம்ம போகிற டேட்டிங் ரொம்ப முக்கியமா, குழந்தைய யாருன்னே தெரியாத ஒரு கேர்டேக்கரை விட்டு நம்பி விட்டுட்டு வந்திருக்கேன்னு தேடிட்டே இருக்கப்ப பெட்டிக்குள்ளேருந்து ஒரு சவுண்டு கேட்குது. பெட்டியை திறந்து பார்த்தா குழந்தை உள்ளதான். நல்ல வேளை குழந்தைக்கு ஏதும் ஆகலை. ஸோ ஹீரோவும் ஹீரோயினும் குழந்தைகிட்ட உன்னை பார்த்துக்க வந்த கேர்டேக்கர் எங்கம்மான்னு கேட்குறப்ப குழந்தையோ அவங்க இங்கே தான் இருந்தாங்க, அதுக்கப்புறம் ஒரு ஜென்ஸோட வாய்ஸ் கேட்டுச்சு, அவங்க கூட போயிட்டாங்களா என்னன்னு தெரில அப்படின்னு குழந்தை சொல்கிறா. ஹீரோ இங்கே கோவத்தோட உட்காந்துருக்காரு. ஹீரோயினும் அந்த கேர்டேக்கர் இப்படி பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல, நான் விசாரிச்சு தான் அவளை புக் பண்ணேங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஹீரோ பயங்கர கோவமா கோவமா இருக்காரு. ஹீரோ எதுக்காக இவ்வளோ கோவமா இருக்காருன்னா, அந்த கேர்டேக்கர் உள்ளே வரப்போ ஹீரோயின் ஹீரோவை ஒரு மாதிரியா பார்த்துருப்பாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோ ஆல்ரெடி ஹீரோயினுக்கு ஒரு துரோகம் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த கேர்டேக்கர் வந்தோடனே நீ என்னையே அதே மாதிரி திரும்ப நான் அந்த மாதிரி பண்ணிடுவேன்னு தானே எந்த பொண்ணுங்க வந்தாலுமே என்னை ஒரு மாதிரி நீ பார்க்குற, இன்னும் என் மேலே உனக்கு முழுசாக நம்பிக்கை வரலையா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயினும் ஆமாம் என்ன பண்ணுறது, ஒரு தடவை நீ ஏமாத்திட்டு திரும்ப ஏமாற்ற மாட்டேன்னு என்ன நிச்சயம், உன் மேலே எனக்கு இன்னும் ஃபுல்லாக நம்பிக்கை வரலன்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள கொஞ்சம் சண்டை வந்துடுது. அதுக்கப்புறம் ஹீரோயினும் சரி குழந்தை தனியாக இருப்பாளே, குழந்தைய தூங்க வச்சுட்டு பேசிக்கலாம்னு சொல்லிட்டு குழந்தையோட தூங்க வைக்க போயிடுறாங்க. கொஞ்ச நேரத்திலே அந்த பேய் ஓட்டுறதுக்காக ஒரு லேடியை பார்க்க போனாங்க இல்லையா ஹீரோயின், அந்த லேடி நான் அவங்க வீட்டை வந்து பார்க்குறேன்னு சொன்னாங்க இல்லையா, அவங்க இன்னைக்கு தான் வந்திருக்காங்க. ஹீரோ கிட்டே இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க, இவர் தான் எங்கள் ஹஸ்பண்டுன்னு சொல்லிட்டு. ஆனால் ஹீரோ அந்த லேடி கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டாரு. அந்த பேயோட்டுற லேடியுமே ஃபுல்லாக வீட்டை சுற்றி பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைக்கு கொஞ்சம் உடம்பு சரியாமல் போயிருக்கு, ஒரு மாதிரி படுத்த படுக்கையாகவே இருக்கா. குழந்தையும் பார்த்து விசாரிக்கிறாங்க. சரி இந்த வீடை ஃபுல்லாக நான் செக் பண்ணி பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு பேயோட்டுற லேடியோ வீடை ஃபுல்லாக செக் பண்ணுறாங்க. இந்த பேயோட்டுற லேடிக்கும் அந்த ஓல்டு மேனோட உருவம் தெரியுது. அவங்க ரொம்ப மிரண்டு போயிடுறாங்க இவரோட உருவத்தை பார்த்துட்டு. ஸோ அதுக்கப்புறம் ஹீரோவை பார்க்குறாங்க. ஹீரோவை பார்த்தோன்னே இன்னுமே பயந்து போயிடுறாங்க. ஹீரோவை பார்த்ததுக்கப்புறம் என்னால் இனிமேல் இங்கே ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு தெரிச்சு ஓடுறாங்க. ஹீரோயினுக்கும் ஒன்றுமே புரியல. ஹீரோ ஏதாவது தப்பாக நடந்துக்க ட்ரை பண்ணாரா அப்படி சந்தேகத்தோட ஹீரோயின் ஹீரோவை பார்க்குறாங்க. ஹீரோவோ என்ன அப்படி பார்க்குற, நான்லாம் அவங்கள எதுவுமே பண்ணலன்னு சொல்லிட்டு கேஷுவலாக போயிடுறாரு. ஹீரோயினுக்கும் எதுக்காக அந்த பேயோட்டுற லேடி இப்படி தலை தெறிக்கிற மாதிரி ஓடினாங்கன்னு ஒரே சந்தேகம். அவங்க இடத்துக்கே போய் என்னன்னு விசாரிக்கலான்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட நான் ஒரு இடத்துக்கு போகிறேன், நீ குழந்தைய பார்த்துக்கோ, இல்லைன்னா நான் குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு என் ஃப்ரெண்டே வர சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு குழந்தைகிட்டையும் பேசிக்கிட்டு உன்னை பார்த்துக்கிறதுக்காக ஆன்ட்டி வருவாங்க, நீ பத்திரமா இரு, நான் இன்னும் ரெண்டு மணி நேரத்தில் வந்துடுவேன்னு சொல்லிட்டு குழந்தைக்கு ஆறுதல் சொல்லிட்டு போகிறாங்க. நம்ம இந்த வீட்டை விட்டே சீக்கிரம் காலி பண்ணிடலாம், நீ எதுக்கும் பயப்படாத, நம்ம நாளைக்கே டவுனுக்கு போயிடலாம், இந்த வீடு நமக்கு வேணாம், நான் அதுக்கு முன்னாடி ஒருத்தவங்கள மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இவங்க கிளம்புற நேரத்தில் கரெக்டாக ஹீரோனோட ஃப்ரெண்டுமே வந்திருக்காங்க. எதுக்காக ஹீரோனோட ஃப்ரெண்டை வர சொல்லியிருக்காங்கன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், குழந்தைய பார்த்துக்கிறதுக்காக தான் வர சொல்லியிருப்பாங்க. இங்கே ஹீரோயினும் அந்த பேய் ஓட்டுற லேடி ஒரு சர்ச்சில் இருக்காங்க. அங்கே போய் பேய் ஓட்டுற லேடியை மீட் பண்ண போயிருக்காங்க. இங்கே ஹீரோனோட ஃப்ரெண்டும் ஹீரோவும் பக்கத்து பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. ஆனால் இப்போதாங்க நமக்கு தெரியுது, ஹீரோ ஸ்டார்டிங்கில் ஹீரோயினோட விட்டுட்டு ஒரு பொண்ணோட இருந்திருப்பாருன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பொண்ணு வேற யாரும் இல்லைங்க, ஹீரோனோட ஃப்ரெண்டு கூட தான் ஹீரோ ஒன்றா இருந்திருப்பாரு. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் அந்த பேய் ஓட்டுற லேடியை காட்டுறாங்க. ஹீரோயினா வந்து எதுக்காக அப்படி தலை தெறிக்கிற மாதிரி ஓடி வந்தீங்க, அந்த வீட்டில் என்னதான் பிரச்சனை இருக்குன்னு கேட்குறப்ப, இல்லை அந்த வீட்டில் நீங்கள் இருக்கிறது பயங்கர டேஞ்சரு, அங்கே ஒரு கொடூரமான தீய சக்தியை நான் பார்த்தேன், அது வேற யார் உடம்புலையும் இல்லை, உன்னோட ஹஸ்பண்ட் உடம்புல தான் இருக்குது, உன்னோட ஹஸ்பண்ட் உடம்புல உள்ள அந்த ஆன்மா பிரிஞ்சு எப்பயோ போயிடுச்சு, இப்போ அந்த ஆள் உன் ஹஸ்பண்டே கிடையாது, ஃபுல்லாக தீய சக்தியின் மறு உருவமாக இருக்காரு, அதாவது ஓல்டு மேனோட ஆவி ஹீரோ உடம்புல இறங்கிருச்சு, ஹீரோ ஆல்ரெடி இறந்தே போயிட்டாரு, இப்போ அந்த உடம்பை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த ஆவின்னு சொல்கிறாங்க. அப்படியே சீனை கட் பண்ணால் ஹீரோ என்ன பண்ணுறாருன்னு காட்டுறாங்க. ஹீரோனோட ஃப்ரெண்டை கழுத்தை நெரிச்சு கொலை பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இந்த விஷயத்த அந்த குழந்தையுமே பார்த்துடுறா. திடீர்னு குழந்தை பார்த்ததை பார்த்த உடனே ஹீரோ என்ன பண்றாரு, அதாவது ஹீரோ உடம்புல இருக்க அந்த ஓல்டு மேன் என்ன பண்றாரு, ஹீரோனோட ஃப்ரெண்டை கொல்றதை விட்டுட்டு அப்படியே இப்போ மாதிரி குழந்தைய கொலை பண்றதுக்காக வந்திருக்காரு. இருந்தாலும் குழந்தைய கொலை பண்றப்ப ஹீரோக்கு மனசு கேட்கல, சின்னதா அவரோட ஆன்மா எங்கேயோ சுத்திட்டு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அவரோட பொண்ணுங்கிறது அவருக்கு ஞாபகம் வருது. அவர் இருந்தாலும் அந்த பொண்ணை கொலை பண்ண முடியாம ஏந்திரிச்சிடுறாரு. ஆனா பக்கத்துல இருக்க அந்த ஓல்டு மேனோட ஆவியோ அவளை கொல்லு அவளை கொல்லுன்னு சொல்லிட்டு கூட இருந்துகிட்டே சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஹீரோ என்ன பண்றாரு, ஹீரோ உடம்புல இருக்க அந்த ஓல்டு மேன் அந்த குழந்தைய கொன்னுடுறாருங்க. அடுத்து இப்போ ஹீரோனோட ஃப்ரெண்டை தான் அடுத்ததாக கொலை பண்ண போறாரு. அவங்களோ எப்படியாவது தப்பிச்சு ஓடிடலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்றாங்க. ஆனாலும் முடியலைங்க. கொடூரமா அரை உயிருக்கு போராடிட்டு இருக்க நம்ம ஹீரோனோட ஃப்ரெண்டை ஒரு மரத்துல கட்டி வைக்கிறாரு.
இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் ஹீரோயின் வந்து அந்த பேயோட்டுற லேடியை பார்க்குறதுக்காக போயிருந்திருப்பாங்களே, அந்த லேடியோ உன் பொண்ணை சீக்கிரம் காப்பாற்று, அந்த வீட்டில் நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் வீட்டை விட்டு வெளில வரீங்களோ அது வரைக்கும் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லவும் பொண்ணை எப்படியாவது காப்பாற்றணுமேன்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி அந்த வீட்டில் பார்க்குறாங்க. ஆனால் பொண்ணு இறந்து கிடக்குறா. ஹீரோவை பார்த்துட்டு நீ குழந்தைய என்னடா பண்ணன்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போடுறாங்க. ஆனால் ஹீரோ தான், அவரோட ஆன்மா தான் எப்பயோ போயிருச்சு, உள்ளே இருக்கிறது அந்த ஓல்டு மேனோட ஆன்மா தான் இல்லையா. ஹீரோயினுக்கு பயங்கரமாக டார்ச்சர் பண்ணுறாரு. எப்படியோ ஹீரோவை தள்ளி விட்டுட்டு காரை எடுத்துகிட்டு தப்பிச்சு போகலான்னு வந்துடுறாங்க. ஆனால் பாதையில் அவங்களோட ஃப்ரெண்டை வந்து அரை உயிரோடு இருக்கவங்கள ஒரு பாதையில் மரத்தில் கட்டி வச்சிருக்காரு. இதை பார்த்தோன்னா அவங்க நீ ஒன்றும் பயப்படாத, நான் உடனே ஆம்புலன்ஸ் கால் பண்ணி உன்னை காப்பாற்ற ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்கப்ப ஹீரோ வந்து ஹீரோயினையும் பிடிச்சிடுறாருங்க. பயங்கரமாக போட்டு தாக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் ஹீரோ உடம்புல ஓல்டு மேனோட ஆவி தான் இருக்குன்னு சொன்ன இல்லையா, ஹீரோயினை பயங்கரமாக அப்யூஸ் பண்ணுறாரு. அந்த நேரத்தில் ஹீரோயினோட குழந்தையோட ஆவி அங்கே வருது. வந்து அம்மா நீங்கள் பயப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த ஓல்டு மேன் நம்ம குழந்தையோட ஆவியை பார்த்தோன்னே பயந்து போயிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஓல்டு மேன் முன்னாடி கொலை பண்ணார் இல்லையா, அவரோட பையன் அவரோட ஒய்ஃப்னு சொல்லிட்டு அவங்களோட ஆன்மாவுமே வந்துடுது. இவங்க மூணு பேருமே ஹீரோயினுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. இந்த கத்தியை வச்சு நீ உன் ஹஸ்பண்டை கொன்னா மட்டும்தான் அந்த ஓல்டு மேனோட ஆவி இங்கேருந்து போகும்னு சொல்லவும் ஹீரோயின் கஷ்டப்பட்டு அந்த கத்தியை வச்சு அந்த ஹீரோவை கொலை பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லா தீய சக்தியும் அங்கேருந்து போயிடுது. ஹீரோயின் மட்டும்தான் உயிரோட இருக்காங்க. ஹஸ்பண்டும் இறந்து போயிட்டாரு, குழந்தையும் இறந்து போயிட்டாங்க. சோகத்தோடே வெளில வந்து நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஓல்டு மேனால் இறந்து போன ஆவிகள் எல்லாமே ஹீரோயினுக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு புன்னகை பூத்துட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்படியே சீனை கட் பண்ணி ஒன்பது மாதங்கள் கழித்துன்னு சொல்லிட்டு அதே வீட்டை காட்டுறாங்க. அதே வீட்டில் ஹீரோயின் அந்த ஓல்டு மேன், அதாவது அந்த ஆவியை ரேப் பண்ணுச்சு இல்லையா, அதனால கன்சீவ் ஆகி இப்போ அவங்களுக்கு குழந்தை பிறக்கிற மாதிரி காட்டி இந்த படத்தை முடிக்கிறாங்க. என்னோட எக்ஸ்ப்ளனேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க friends. Thank you so much.